வீடியோக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி எல்லாமே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க ப்ளீஸ். தத்தித்த தாதூதி தாதூதி துத்தி துதிதி துதித்த தாதூதி தித்தித்த தித்தித்த தாதேது தித்தித்த தத்தாதோ தித்தித்த தாது. காளமேகர் இயற்றிய இந்த பாடலை பற்றி விவரிக்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லைங்க. அந்த அளவுக்கு அழகா இயற்கையை வர்ணிச்சு பேசியிருப்பாரு. உலகத்துல இது நல்லா கவனிச்சு பார்த்தா தெரிஞ்சிருக்கும், உலகத்துல எந்த ஒரு மொழியில இல்லாத எந்த ஒரு புலவர் நிகழ்த்தாத ஒரு அதிசயத்தை நம்ம காளமேக புலவர் ஒரு நிகழ்த்தியிருக்காரு. என்னன்னா தகர வரிசையை வச்சு மட்டும் இந்த பாடலை முடிச்சிருக்காரு. நான் ஒரு சவால் விடுறேன், இந்த உலகத்துல எந்த மொழி யாரை வேணா இருங்க, அவங்க வந்து ஒரு வரிசை அந்த தகரம்னா அந்த தகர வரிசையில் இருக்கிற அந்த வரி இது மட்டும் வச்சு ஒரு பாடல் மேக் பண்ணி காமிங்க. அப்படி அந்த அர்த்தம் உள்ள பாடல். இப்போ சாதாரணமாக அந்த பேச்சு வந்து ஒரு திக்கி திக்கி பேசுவாங்க பாருங்க, அவங்களுக்காக ஒரு சில டெஸ்ட்டாக பண்ணி பார்ப்பாங்க, அதான் அர்த்தமே இல்லாமல் இருக்கும். இந்த அர்த்தம் உள்ள இந்த இதை பண்ணி பாருங்க. அந்த காலத்தில் அவங்க காளமேக புலவர் எல்லாத்துக்கும் சரியான பேச்சு அமையணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னோட கெஸ்ஸு. இவர் பதினஞ்சாம் நூற்றாண்டுல வாழ்ந்து இப்படிப்பட்ட ஒரு படைப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமை பண்ணுங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகவாச்சும் நம்ம தமிழ் அழியாமல் காப்பாற்றணும். அப்படி இருக்காங்க நம்ம தமிழர்கள்னாலே எல்லாமே சிறந்தவங்களா தான் இருப்பாங்க. இப்போ நவீன காலத்தில் மக்கு நவீனமாக இருக்கிற இந்த காலத்தில் இந்த இது நம்ம வந்து அளவெல்லாம் இந்த கிளாஸ் போய் நம்ம பேச்சு வழக்கம் இந்த இன்க்ரீஸ் பண்ண முடியாது. இந்த இதை வீட்டு ஒரு அரை மணி நேரம் டெய்லி பண்ணி பாருங்கள், உங்கள் டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கே அது டிஃப்ரென்ஸ் கண்டுபிடி கண்டுபிடிச்சேன். அதை பற்றி ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். மறக்காமல் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா அவ்வளோவா எனக்கு சப்போர்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேங்க, அவ்வளோ யாரும் பார்க்கவே மாட்டீங்க, சப்போர்ட்டும் பண்ண மாட்டீங்க. ஒரு பாசிட்டிவாக ரெண்டு கமெண்ட்டை போட்டு விடுங்க. அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ப்ளீஸ் பண்ணுங்கள். வீடு மற வாரம் வீடியோ போடுறதுக்கு தோண மாட்டேங்குதுங்க. கஷ்டப்பட்டு போடுறேன், அவ்வளோவா ரெஸ்பான்ஸ் வர மாட்டேங்குது. சும்மா போகிறவங்களுக்குன்னா ரெஸ்பான்ஸ் வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரில.